கடுவு படுவென்ற கனிமகளே நல்லா எடுக்கணும். என் கல்யாணத்தை எங்க மாமனார் கூட இப்படி எடுக்கல. உன் பாதம் தொட்டு தொடங்குகிறேன் தூயவளே வாடிய நீ. இது வைரமுத்துவனுடைய வைரத்தமிழ். தேவருக்கு மூத்தவளே, செங்கதிருக்கு அடுத்தவளே, தென்றலோடு பிறந்தவளே, தென்மதுரை அடைந்தவளே. இது கண்ணதாசன் பாடிய கன்னி தமிழ். சந்தனத்தின் வாசத்தில் செந்தமிழின் தேசத்தில் சங்கத்தில் முடிசூடினாய், சிந்தை என்னும் பானயத்தில் சிலம்பென்னும் காவியத்தில் செந்தமிழின் வடிவாகினாய். அந்தி நிலா தோன்றும் முன்னர் ஆதவனும் உதிக்கும் முன்னர் அரியாசனம் தந்தவள் நீ. அறப்புலவன் வள்ளுவர்க்கு ஆதிமகள் ஔவைக்கு அரியாசனம் தந்தவள் நீ. சிந்தை அணு ஒவ்வொன்றும் சிலிர்க்கின்ற காவியத்தை கம்பனையும் பாட வைத்தாய். சித்தத்தில் ரத்தத்தில் சிவன் உள்ள தத்துவத்தை சித்தர்களை தேட வைத்தாய். பெற்றவளே பிழையற்றவளே பெரிதுற்றவளே வருக. பிள்ளை தமிழ் இவன் பாடுகின்றேன் உன் பேரன்பை தருக. என் தமிழ், என் கவியரங்க தமிழ். மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் சேராமல், கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல், படுத்து கிடக்காமல் பத்திய நீர் குடிக்காமல், மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களின் கவியரங்க தமிழ். மூத்தவன் தொல்காப்பியனை முனிவன் திருவள்ளுவனை கூத்தரென சாத்தனை செங்குட்டுவனின் தம்பியினை ஏட்டரசனான புகழேந்தி ஜெயங்கொண்டானை நாட்டரசன் கோட்டையிலே நடுகல்லாய் ஆகிவிட்ட பாட்டரசன் கம்பனோடு பரம்புமலை பாரியை ஒரு கூட்டு வடிவாய் சேர்த்து என்னை குழந்தை என பெற்றவளே. காய்ச்சலில் நான் படுத்தாலும் கயவரனை கெடுத்தாலும் கூச்சலிட்டு தடுத்தாலும் கொடுமை பல கொடுத்தாலும் பேச்சனக்கு முற்றும் வரை பேரழகு தமிழே என் மூச்சருவி வெற்றும் வரை முணுமுணுப்பேன் உன்னையடி. கவிச்சுடர் கவிதை பித்தனையா அவர்களுடைய கன்னி தமிழ். நிறைய தமிழ் இருக்கு.
பாரதிதாசனுக்கு
கங்கையாறு தலையில் சுமக்கும் சிவனாறு, மூத்த மகன் பிள்ளையாறு, இளைய மகன் ஆறுமுகனாறு, தமிழே உன்னை வளர்த்ததாறு அன்று ஔவையாறு, பின்பு பாரதி யாறு, உயிரெழுத்து ஈராறு மெய்யெழுத்து மூவாறு, தமிழே உன்னோடு கலக்க வரும் நான் ஒரு சிற்றாறு. இந்த சிற்றாரும் வெற்றாறு ஆகாமல் வரலாறு ஆக என்னை வாழ்த்துமாறு. இது நெல்லை ஜெயந்தா அவர்களின் நெல்லை தமிழ். தாய் மடியில் ஓய்வெடுத்த காலம் தொட்டு தரை மடியில் ஓய்வெடுக்கும் நாள் வரைக்கும் எந்த வாய் மணக்கச் செய்பவளே, பிற நாடெல்லாம் போய் மணந்து நிற்பவளே, மொழிகளுக்குள்ளே புகழ் மணந்த தலைமொழியே தமிழே தாயே, சேய் மனம் நான் வணங்குகிறேன் உன்னை போற்றி, சிந்தனையை தொடங்குகிறேன் செழிக்கச் செய்வாய். ஒரு மேத்தா கவிஞர் மேத்தா அவர்களின் மேன்மை தமிழ்.
என்ன வேணுமா?
பாரதிதாசன்.
பாரதிதாசன். வீழ்ச்சி ஒரு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசை ஒடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை பொறாமை தன்னை தொகையாக நேர் நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்தை மரச்செயல்கள் மிகவே வேண்டும், கடல் போல செந்தமிழை பெருக்க வேண்டும். இது புரட்சி கவிஞரின் புரட்சி தமிழ்.